கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட தேவன் நம்மோடு இருக்கிறதை நாம் இருக்க வேண்டும். தேவன் சொல்லுகிறார், கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்ளப்படுகிறான் என்று. இந்த நாளிலே கூட நமக்காக சொல்லுகிறது, கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்ளப்படுகிறான். அப்படின்னா ஆண்டவர் விரும்புறது என்னன்னா, நம்மளை கேட்கணும்னு அவர் விரும்புகிறார். அப்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எப்படி கேட்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது கிறிஸ்டானிட்டியில். நம்ம எதை கேட்டாலும் இயேசுவின் நாமத்தினாலே கேட்கணும்னு தேவன் சொல்லியிருக்கிறபடினால், வார்த்தையின்படியாக இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தேவன் செய்வார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ண வல்லவராக இருக்கிறார் என்று. இந்த நாளிலே கூட தேவன் உணர்த்துகிறது என்னவென்றால், சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தேழு ஐந்து அந்த வசனத்தின்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த உலகத்துலங்க நமக்கு எதுவுமே யாருமே வந்து வாய்க்க பண்ண முடியாது. நமக்குன்னு ஆண்டவர் முன்குறித்தவர், நம்மளை வந்து அவர் தாயின் கருவறையிலேயே நம்மளை வந்து முன்குறித்திருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு என்ன வேணும், அது என்ன தேவைன்றது அவர் முன்பே அறிந்திருக்கிறபடினால் ஆண்டவர் உங்களிடம் சொல்லுகிறது என்னவென்றால், உன் வழியை கர்த்தர் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவன் அபரிவிதமாக தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்கும் பண்ணும்படியாக இந்த நேரங்களிலே கூட உங்களுக்காக தேவனிடம் நான் மன்றாடி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இயேசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். கர்த்தர் இந்த யூடியூப் சேனலில் பார்க்கிற ஒவ்வொரு ஆண்டவரே விசுவாசிகளும், ஆண்டவரே கர்த்தருக்கென்று ஆண்டவரே இந்த யூடியூப் சேனலை பார்க்கிற ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்க, ஆண்டவரே உன் வார்த்தையின்படி நடக்க உத்தமமுள்ள பிள்ளைகளை தேவன் நீர் ஆசீர்வதித்து, ஆண்டவரே கர்த்தர் அவர்கள் வாழ்நாளிலே கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்களுடைய காரியங்களை எல்லாம் வாய்க்கும் பண்ணும்படியாக சங்கீதங்கள் முப்பத்தி ஏழு ஐந்து வசனம் சொல்வதைப் போல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற இந்த வேதாகமத்தின் பிரகாரமாக தேவன் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறேன், துதிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.